வார்த்தை வன்முறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான வீடியோ பார்த்தேன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அது ஒரு எட்டு நிமிஷம் இருந்தது. நான் ஏன் இதை ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன் அப்படின்னா, அந்த வீடியோ ஃபுல்லும் பார்த்ததுக்கப்புறம் தான் நம்ம சாதாரணமாக அடுத்தவங்கள்ட்ட பேசும் பொழுது அவங்க மனசு எவ்வளோ தூரம் கஷ்டப்படுது, அவங்க என்ன மாதிரி சங்கடங்கள்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் உணர்ந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக என்னை நான் திருத்திக்கிட்டேன். ஸோ உங்களுக்கு இப்போ தெரியும், எனக்கு வந்து கேன்சர் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அவேர்னஸ் வீடியோ நான் நிறைய போட்டுட்டு இருக்கிறேன். ஏன் போடுறேன் அப்படின்னா, நான் தப்பு பண்ணது நீங்கள் செய்ய வேணாம் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துக்கு தான். நீங்களும் நிறைய ப்ரேயர்ஸ் எனக்கு அனுப்புறீங்க. ஆயிரக்கணக்கான பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் இருக்குது. இருந்தாலும் ஒன்று ரெண்டு சோஷியல் மீடியாவில் நான் பார்த்ததை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். மேம் உங்களுக்கு ஃபோர்த் ஸ்டேஜ், நீங்கள் எந்தெந்த ஊருக்கெல்லாம் போகணுமோ போயிட்டு வந்துருங்க, நீங்கள் செத்து போயிடுவீங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொன்னார். நான் அவருக்கும் thank தான் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி ரொம்ப ஒரு நோன் பர்சன் கால் பண்ணி ஃபோர்த் ஸ்டேஜ் மேம் உங்களுக்கு அவ்வளோதான் போல பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. எப்படி ஒரு மனிதாபிமானம் உள்ளவங்க இந்த அளவுக்கு சொல்ல முடியுதுன்னு தெரியல, பாவம் தெரியாமல் சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குற யாருமே இந்த வார்த்தை வன்முறையை யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா சொல்கிறவங்க கடவுள் இல்லை, அப்படித்தானே? Thank you so much.